Hi friends, welcome to Lithi's Photobucket. இன்றைக்கி வீடியோவில் நம்ம நியூ மாமிஸோடைய டவுட் எல்லாமே பார்க்க போகிறோங்க. ஆமாம், புதுசாக இப்போ தான் ஃபஸ்ட் டைம் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அந்த நியூ மாமிஸ் எல்லாருக்கும் நிறைய டவுட் இருக்கும். ஸோ என்ன மாதிரி திங்ஸ்லாம் குழந்தைக்கு வாங்கலாம், வாங்க வேண்டாம், எது நிஜமாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இல்லை எதெல்லாம் வந்து காசு வேஸ்ட்டு தான், வாங்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதுல டவுட் இருக்கும். ஸோ அதை பற்றி தாங்க தெளிவாக சொல்ல போகிறேன் இந்த வீடியோவில். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த லிஸ்ட்டில் முதல்ல வர்ற பொருள் வந்துட்டு டைப்பர் தாங்க. ஆமாம், குழந்தைங்களுக்கு டைப்பர் போடாமல் நம்ம வச்சுருக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் ஃபுல் டைமாக நம்ம போட்டு வச்சுருக்க மாட்டோம் இல்லையா? குழந்தைங்களுக்கு அது வந்து இரிட்டேட்டிங்காக இருக்கும் ஒரு மாதிரி. அது இல்லாமல் ரேஷஸ் மாதிரி வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ நிறைய பேர் போடுறதுக்கு கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க இல்லையா? அவங்களுக்காக நான் சொல்கிறேன். நிறைய பேருக்கு மேபி தெரிஞ்சிருக்கலாங்க, பட் தெரியாதவங்க இது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. cloth diaper தாங்க அதனோட பேர். ஸோ இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெகுலர் டைப்பர் மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்காக. ஸோ கிளாத் துணியாலேயே இருக்கும் ஃபுல்லாகவே. ஸோ இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஒரு மெல்லிசாக ஒரு பேட் மாதிரி ஒரு நாப்கின் மாதிரி உள்ளே இருக்கும்னு வச்சுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் ரெகுலராக இருக்க மாதிரி இல்லாமல் கொஞ்சம் தடிமனாக இருக்கும். ஸோ அந்த ஈரத்தை வந்து வாங்கணும் இல்லையா, அதுக்காக வேண்டி இந்த கிளாத் டைப்பரை ஒரு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறது நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா குட்டி குழந்தைங்கள்லாம் கொஞ்சமாக தான் சூச்சு போவாங்கன்றப்போ இது உரியறது, நம்ம காய வைக்கிறது எல்லாமே ஈஸி. பெரிய பிள்ளைங்களாக இருந்தால் நிறைய போவாங்க, இது பத்தாமல் போயிடும். அது இல்லாமல் நெக்ஸ்ட்டு விஷயம் வந்துட்டு இதை வீட்டில் போட்டுக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். குழந்தைங்க பகலில் தூங்கும்போது, பக்கத்தில் ஒரு கடைக்கு போகும்போது அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் போகிறதுக்கெலாம் யூஸ் பண்ண முடியாது. எல்லா சைஸ்லுமே இது அவைலபிளாக இருக்குங்க. ஆன்லைனில் தான் நான் வாங்கியிருந்தேன், amazon இல் தான் நான் வாங்கியிருந்தேன். ரொம்ப ஸ்மூத்தாக, ரொம்ப சாஃப்டாக, கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு எங்கள் பாப்பாவுக்கு. நீங்கள் தாராளமாக இதை நம்பி யூஸ் பண்ணலாம், அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ இதை உள்ளே வந்துட்டு இப்படி மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு நம்ம எப்படி எப்படி ரெகுலராக டைப்பரை போட்டு விட்றோமோ அதே மாதிரி போட்டு விட்டுக்கலாம். இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் பட்டன் தாங்க கொடுத்துருக்காங்க. ஸோ ஒல்லியாக இருந்தாலும் சரி பிரச்சனை இல்லை, கொஞ்சம் குழந்தை ஹெல்த்தியாக இருக்காங்க அப்படின்னாலும் பிரச்சனை இல்லைங்க. அதுக்கேற்ற மாதிரி பட்டன் வச்சு நம்ம அவங்களுக்கு மாட்டி விடலாம். ரொம்பவே நல்லாயிருக்குன்னு நான் சொல்கிறேன், நிஜமாவே நல்லாயிருக்கு. இது ஸ்பான்சர் வீடியோ மாதிரிலாம் கிடையாது, உங்களுக்கு வந்துட்டு தெரியப்படுத்துறதுக்கு தான். இந்த மாதிரி இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஸோ அவங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் சொல்கிறேன்.
இந்த cloth diaper நிறைய கலர்ஸில் வருதுங்க, நிறைய டிசைன்லேயும் வருது. ஸோ நான் வந்துட்டு ஒரு டைப்பர் 250 ரூபான்ற ப்ரைஸ்க்கு 5 1000 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். 1000 ரூபான்றது அதிகமாக இருக்க மாதிரி நீங்கள் நினைக்கலாம். பட் நான் சொல்கிறேங்க, இந்த பேம்பஸ் மூட்டை வரும் இல்லையா, 84 பீஸு 90 பீசஸ்லாம் வரும் பாருங்கள். அதுவே 850 ரூபா 900 ரூபான்ற மாதிரி வரும். ஸோ அதை காட்டிலும் இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை ரீயூஸ் பண்ணிக்கலாம், நம்ம ரீசைக்கிளும் பண்ணிக்கலாம் தாராளமாக. ஸோ இது வந்துட்டு ரொம்ப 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 சூப்பராக இருக்குது, வர்த்தாக இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். அடுத்த பொருள் வந்து இந்த பெட் மேட்ரஸ் தாங்க. பெட்டு மாதிரியே இருக்கும், கொஞ்சம் மெல்லிசாக இருக்குங்க. இதை எதுக்காக வாங்கியிருக்கேன்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா நான் சொல்லிடுறேன். ஸோ குழந்தைங்க ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் ஒரு 3-4 மாதத்துக்கு மேலே 6 மாதத்துக்கிட்ட கூட சில பிள்ளைங்கள்லாம் இப்படி தவழும். தவழ்கிறது மட்டும் இல்லாமல் இப்படி ரோல் ஆவாங்க. ஸோ தலையை தூக்கிறது, முட்டுறது, டம்மு டம்முன்னு டைல்ஸில் முட்டிக்கிருவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நார்மல் தான், ஓகே. ஆனால் வந்து ரொம்ப அடிப்பட வேண்டாம்ன்றதுக்காக வேண்டி நான் வாங்கியிருந்தேன் இதை. நல்லாவே பெருசாக இருக்குங்க இது. 2 ஆள் தாராளமாக படுக்கிற மாதிரி இருக்கும். நான் மடித்து காட்டியிருக்கேன் உங்களுக்கு. ஸோ விரிச்சிட்டோன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ எவ்வளோ பெரிய சைஸில் வருன்றதை யோசிச்சுக்கோங்க. ஒரு குட்டி குழந்தை அப்படின்னா ரொம்ப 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 அழகாக எல்லா பக்கமும் சுற்றி விளையாடுறதுக்கும் போகிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை மல்டிபர்பஸாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்றத நான் சொல்கிறேன். கரெக்டாக என்ன நீளம் வருதுன்றதை நான் உங்களுக்கு மெஷரிங் டேப்பில் அளந்து காட்டுறேன் பாருங்கள். ஒரு மெஷரிங் டேப் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. 60 சென்டிமீட்டர் இருக்கும். அதையும் தாண்டி கொஞ்சம் ஒரு கை அளவு, ஒரு ஜான் அளவு எக்ஸ்ட்ராவே இருக்குது. அகலமும் பார்த்தீங்கன்னா சேம் அந்த 60 சென்டிமீட்டர் கிட்ட வந்துருச்சு. ஸோ நல்லாவே தாராளமாக இருக்குது, பெருசாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதை யோசிக்காமல் வாங்கலாம். வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என் பையன் பிறந்தப்பெல்லாம் எனக்கு இதெல்லாம் தெரியாதுங்க. நான்லாம் நார்மலாக இந்த சேலையை மட்டும் காட்டன் சேலையை விரித்து விட்டுது அப்படி தாங்க படுக்க வச்சு அப்படி தான் அவன் வளர்ந்தான். பட் எங்கள் பாப்பா வளரும்போது தான் எனக்கு இதெல்லாம் தெரிய வந்துச்சு. ஸோ உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம் இல்லையா? ஸோ தெரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலான்றதுக்காக வேண்டி தான் நான் சொல்கிறேன். எனக்கு சொல்கிறதுக்கு அப்போ யாருமே கிடையாது. நான் ஆல்மோஸ்ட் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி யூடியூப்பில் பார்த்தா நான் கற்றுக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி யாராவது இதுக்காக சர்ச் பண்ணுறீங்கன்னா இது அவங்களுக்காக கண்டிப்பாக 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குட்டி பாப்பா பிறந்திருக்கு அப்படின்னா முன்னாடி எல்லாம் குட்டி குட்டியாக துணிலாம் கட் பண்ணி வச்சு அதை வந்து கட்டி விடுவாங்க குழந்தைக்கு. அப்புறம் அப்புறம் எல்லோரும் பேம்பஸ் மாதிரி போட ஆரம்பித்தாங்க. இப்போது என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷீட் வரும், அது வந்து உறிஞ்சிரும் இல்லையா, பிங்க் கலரில், இன்னும் நிறைய கலர்ஸ்லலாம் இருக்குது. அந்த ஷீட் வந்துட்டு விரித்து விடுவாங்க. இந்த மாதிரி நானுமே வச்சுருந்தேன். ஸோ என் பையனுக்கெலாம் இதெல்லாம் விரித்து விட்டுருக்கேன் நான். பட் என் பொண்ணு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஷீட்ஸை வந்துட்டு அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக mattress protector வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். ஆமாங்க, மேட்ரஸ் அதாவது பெட்டு மேலே வந்துட்டு கவர் மாதிரி கவர் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இதில் என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க சுச்சு போனால் அந்த உறிஞ்சுது இல்லையா ஷீட்டு, ஆல்மோஸ்ட் அதனோட வேலையை இதுவும் சேர்த்து செய்யும். பட் இதில் சில மைனஸ் பாயிண்ட்ஸ்லாம் இருக்குங்க. முதல்ல அதை சொல்லிடுறேன். இது வந்துட்டு கொஞ்சம் ஹீட்டாக இருக்க மாதிரி தான் இருக்குது. நார்மலாகவே பெட்டு வந்துட்டு கொஞ்சம் ஹீட்டாக தான் நமக்கு இருக்கும். பெட்டு மேலே இதை கவர் பண்ணி போடும்போது இது இன்னமும் கூட கொஞ்சம் ஹீட்டாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்துட்டு பாப்பா சுச்சுலாம் போது ஓரளவுக்கு உரியுதுன்றப்போ ஒரு சர்டன் பீரியடில் நம்ம அதை வாஷ் பண்ணணும் இல்லையா? நீங்கள் கையில் துவைச்சாலும் சரி, மிஷின்லேயே வாஷ் பண்ணாலும் சரி, உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்குது. வெளியில் வந்து நமக்கு பிடிச்ச கலரில் நம்ம எது வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். பட் இதுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிறதுல வந்து வெள்ளை கலரில் இருக்குது. அது வந்துட்டு தூள் தூளாக தூள் தூளாக உதிருது. ஏன்னா நம்ம அது மேலே படுக்கிறோம், இந்த பக்கம் அந்த பக்கம் பெரளும் போது, குழந்தைங்க படுத்திருக்கும் போது என்ன ஆகுதுன்னா தூள் தூளாக ஒரு மாதிரி வருதுங்க. ஸோ அது வந்துட்டு ரெண்டாவது பாயிண்ட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரேட்டுங்க, ப்ரைஸ். இது வந்து நாங்கள் வாங்கினது 1500 2000 ரூபா ப்ரைஸ் ரேஞ்ச் கிட்ட வாங்கியிருந்தோம். ஒருவேளை அதனால் இந்த மாதிரி இருக்கான்னு எனக்கு தெரியல. இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லியாக வாங்க போகிறப்போ இன்னமும் நல்லா இருக்குமோ என்னவோ எனக்கு தெரியலங்க. இதில் ரெண்டு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குங்க. முதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மற்ற பெட்ஷீட்ஸை மாதிரி இதை நம்ம சொருகி அடியில் மடிச்சுலாம் வைக்கணுன்ற அவசியம் இல்லை, கலைஞ்சும் போகாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. ஸோ அழகாக அப்படியே மாட்டி விடுறது தான். அடுத்த ப்ளஸ் பாயிண்ட் எனக்கு என்னவாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஷூட் தாங்க. ஸோ நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவை வந்துட்டு பெட்டு மேலே அப்படியே படுக்க போட்டுட்டு என்னென்ன செட்டப்போ அதெல்லாமே வச்சுட்டு ஃபோட்டோஸ் எடுத்துருவேன். ஸோ மேக்ஸிமம் ஒரு 6-7 மாதம் வரைக்குமான எல்லா ஃபோட்டோஷூட்ஸுமே இப்படி தான் பண்ணியிருக்கேன். ஸோ செட்டப் எதுவும் கலையாமல் இருக்கும், ஈஸியாக இருந்துச்சு எனக்கு ஃபோட்டோ எடுக்கிறது. நம்ம வீட்டில் பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு அப்படின்னாலே நம்ம முதல்ல கடைக்கு போய் கலர் கலராக ஃப்ராக் எல்லாமே தூக்கிட்டு வந்துடுறோம். அது ஒரு ஃபீலுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். ஆசை ஆசையாக போய் செலக்ட் பண்ணி ட்ரெஸ்லாம் வாங்குறது. பட் அந்த ட்ரெஸ்ஸை வந்து ஃப்ராக்காக வாங்காமல் நம்ம ரெகுலர் வெஸ்டர்ன் ட்ரெஸ் மாதிரி குட்டி குட்டியாக மிடி ஸ்கர்ட் மாதிரி அது மாதிரிலாம் நம்ம வாங்கலாம். இன்னமும் நிறையா இருக்குது கடைகளில். இதில் ரெண்டு விஷயம் இருக்குங்க. முதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க வந்து அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க வந்து அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஃப்ரீயாகவே இருக்க முடியாது, கசகசன்னு இருக்கும். நம்மளே வந்து வெளியில் எங்கேயாவது போனால் தான் அதை போட்டு விடுவோம். வீட்டில் இருக்கும்போது கழட்டி மாற்றி விட்டுருவோம் இல்லையா?
அடுத்த ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறது தான். அது ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுமே புஸ் புஸ்ஸுன்னு இருக்கிறனால நம்ம மேலே மேலே மடித்து மடித்து வைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. ஸோ அதுதான் பெரிய ப்ராப்ளம். அதை துவைக்கிறதும் கஷ்டம், அதை காய போட்டு மடித்து வைக்கிறதுமே கஷ்டம். என்னால் இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் மடித்து மடித்து வைக்க முடியலங்க. ஏன்னா எல்லாமே சரிஞ்சு சரிஞ்சு விழுந்துருது. ஸோ நான் என்னோடய பீரோவில் இந்த மாதிரி மாட்டி ஹேங்கரில் மாட்டி தான் வச்சுருக்கேன். பட் நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், நான் மொத்தமே ரொம்ப கம்மியான ட்ரெஸ்ஸஸ் தான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஸோ நிறைய வாங்க மாட்டேன். ஸோ என்னோடய கைண்ட் அட்வைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாங்குங்க, பட் கொஞ்சம் ரேட் கம்மியாக வாங்குங்க. ஏன்னா அதுக்கு அடுத்தடுத்து பத்தாமல் போயிடுச்சுன்னா நமக்கும் மனசு கஷ்டமாக இருக்கும். ரேட்டு கூட இருக்குன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அது ஒன்று பார்த்துக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, வாங்கும்போதே அந்த புஸ்ஸுன்னு காட்டுறதுக்காக உள்ளுக்குள்ளே நெட்டுலாம் கொடுத்துருப்பாங்க. நெட்டு ஓகே, பட் இப்போ எல்லாம் ஒரு மாதிரி வயர் மாதிரிலாம் கொடுக்குறாங்க. ஸோ அது இல்லாமல் வாங்குங்க. எல்லா குட்டி குழந்தைங்களுமே 4 மணி நேரம் 5 மணி நேரம்னு சொல்லி தூங்க மாட்டாங்க. ஸோ ஒரு சில பிள்ளைங்களாம் இருக்காங்க, ஸ்பெஷல் கேட்டகரி. அவங்கெல்லாம் 15 நிமிஷம் 20 நிமிஷம் தான் தூங்குவாங்க. அதில் ஒரு கேட்டகரி தான் என் பையனும். கரெக்டாக 15 நிமிஷம் தாங்க. 16வது நிமிஷம் எந்திரிச்சிருவான். எப்படின்னே தெரியாது. ஸோ ஸ்டார்டிங்கில் ரொம்ப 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 கஷ்டப்பட்டிருக்கேன். நிறைய நாள் அழுதுருக்கேன், ஏன் தான் இந்த பிள்ளை தூங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தொட்டிலில் போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுவேன், எந்த சத்தமும் போடாமல் பார்த்துப்பேன், நடக்கக்கூட மாட்டேன், குழந்தை பக்கத்துலேயே இருப்பேன், டிவி போடாமல். மிக்சி, ப்ரெஷர் குக்கர் விசிலு இது எல்லாத்தையுமே நிப்பாட்டி வச்சுருப்பேங்க. ஆனாலுமே அவன் கரெக்டாக அந்த 15 நிமிஷம் தான் தூங்குவான். ஸோ ஒரு வழியாக இதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ தொட்டில் கம்பி ஹூக்கு அப்படின்னு சொல்லிட்டு விற்கிது. இது வந்துட்டு ஒரு அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்க மூலமாக தெரிய வந்துச்சு. அந்த ஹூக்கை வாங்கி ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும், மாட்டி விட்டுட்டு அதில் நம்ம வந்து சேலையை மாட்டி விட்டு தொட்டில் மாதிரி கட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அது அப்படியே வைப்ரேட் ஆகும். அந்த ஸ்ப்ரிங்கில் அப்படியே அழகாக மேலேயும் கீழேயும் ஆடும், ஊஞ்சல் அந்த தொட்டில் ஆடும். சப்போஸ் உங்கள் ரூம் வந்துட்டு சின்னதாக இருக்குது, ஸ்பேஸ் கம்மியாக இருக்குது, தொட்டில் போட்டு குழந்தைய ஆட்ட முடியல அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. இல்லை எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஹூக்கு வந்துட்டு சம்மந்தமே இல்லைங்க, அவ்வளோ செவரோரமாக கொடுத்துருக்காங்க, அதில் ஒரு யூஸுமே இல்லை. ஸோ இந்த ஸ்ப்ரிங் ஹூக் இருக்கவும் தான் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரேட்டும் ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. ஆன்லைன்லையும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், கடைகளுக்கு நேரில் போய் கேட்டு வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோனுடைய பார்ட் 2 வேணும் அப்படின்னா ப்ளீஸ் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நான் கண்டிப்பாக போடுறேன். ஸோ எஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.